சிவராம் கலைக்கூடம் மாணவன் ஹரிகிருஷ்ணா கின்னஸ் சாதனை முயற்சி 101 அறிஞர்களை வரைந்து சாதனை. பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் சிவகுமார் மற்றும் வினோதா சிவகுமார் மகன் ஹரிகிருஷ்ணா வயது 14, 9ஆம் வகுப்பு படிக்கும் ஹரிகிருஷ்ணா சிறு வயதிலிருந்தே ஓவியக்கலை மீது ஆழ்ந்த ஆர்வம் கொண்டவர். கடந்த 7 ஆண்டுகளாக அவர் சிவராம் கலைக்கூடத்தில் ஓவியம் பயின்று வருகிறார். ஆசிரியர் மகாராஜன், பயிற்சி ஆசிரியர் கணேசன் ஆகியோர் வழிகாட்ட ஓவியக்கலையில் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பல ஓவியங்களை வரைந்து வந்தார். தற்போது தனது முதல் சாதனையாக இவர் 101 விஞ்ஞானிகளின் நிழல் ஓவியங்களை கரிக்கோல் மூலம் 28 இன்ச் உயரமும் 22 இன்ச் சார்ட்போர்டு அகலமும் 8 மாத காலமாக வரைந்து திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையம் மற்றும் சிவராம் கலைக்கூடம் இணைந்து ஓவியங்கள் ஆகஸ்ட் 2 மற்றும் 3ஆம் தேதிகளில் திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையத்தில் வைத்து கண்காட்சி நடைபெற்றது. விஞ்ஞானி டாக்டர் புரோலபுல்லா சந்திரராய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு விண்ணை தொட்ட விஞ்ஞானிகள் 101 என்ற தலைப்பில் கண்காட்சி நடைபெற்றது. இந்த கண்காட்சியை மாவட்ட அறிவியல் அதிகாரி முத்துக்குமார் தலைமையில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பதிவாளர் சாக்ரடீஸ் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்ட அறிவியல் மைய கல்வியாளர் லெனின், முன்னாள் மாவட்ட நூலகர் முத்துகிருஷ்ணன், வெற்றிவேல் டுட்டோரியல் முருகவேல், ஓவிய ஆசிரியர் சிவராமகிருஷ்ணன், திருவானந்தம், கிருபா, கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஹரிகிருஷ்ணா தங்கை கனிஷ்கா ஸ்ரீ 2020ஆம் ஆண்டு கொரோனா நேரத்தில் திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்தில் 150வது காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு 150 சதுர அடி துணியில் துணியை கொண்டு ஓவியமாக வரைந்து சாதனை படைத்தவர். மேலும் இவர்களின் பெற்றோர்களும் ஓவியம் வரைவது திறமை மிக்கவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.